எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இவருக்கு வந்து பிடிக்காது. நான் எத்தனை தடவை சொல்லுவேன் அப்படி பண்ணி சாப்பிட்லாம் நல்லா இருக்கும்னா கேட்க மாட்டார். Hi friends, good morning. Good morning சொல்லுங்கள்.
Good morning.
Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னா நேற்று செஞ்ச ரொட்டி and tomato onion fry.
chapati
அதிலே வெட்டாதீங்கப்பா, வெளில போடுங்க தோல்.
இங்கே நல்லா இருக்கும், இன்னும் சூப்பராக பைசன்.
ஸோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் டொமேட்டோ ஃப்ரை, அதுக்கப்புறம் சப்பாத்தி சூப்பராக இருக்கும். நேற்று செஞ்ச சப்பாத்தி வந்து ஒரு நாலஞ்சு சப்பாத்தி இருக்குது, அதுதான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. எங்களோட எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஹோட்டல் சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுல, அப்போ வந்து சாப்பிட்டோம். ஸோ பிடிக்கவே மாட்டேங்குது. அதனால் வந்து வீட்டில் தான், வீட்டில் சப்பாத்தி சாப்பாடு அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ரிஷப் சாப்பிட்டுட்டா. ரிஷப் என்ன சாப்பிட்டான்னா உத்தாப்பம். உத்தாப்பத்தில் வந்து சாம்பார் போட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டான்.
काटेको देखा।
பாதி உத்தாப்பம் சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாப்பிட்டுட்டா, ரிஷப் சாப்பிட்டா. நாங்கள் தான் சாப்பிடணும்.
यता यता यता।
நல்லா பழுத்த தக்காளி. எத்தனை தக்காளி, எத்தனை வெங்காயம்?
மூணு வெங்காயம், மூணு தக்காளி. தக்காளி ஜாஸ்தி.
ம், அப்படியா? எங்கள் நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சலாது மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. டொமேட்டோ ஆனியன் வந்து நல்லா கையில் பிசைஞ்சி
உங்க சவு சவுத்மா सबै त सलाद हातै त खाना।
பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி நல்லா அதில் மசாலா போட்டு உப்பு போட்டு நல்லா இது பண்ணி அப்படியே சாப்பிடுவாங்க. எங்கள் டேடி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சலாத் மாதிரியும் நல்லாயிருக்கும். எங்கள் ரொட்டி, நேபாள் ரொட்டி கூட வந்து சலாதும் சூப்பராக இருக்கும். ஆனால் இவருக்கு வந்து பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இவருக்கு வந்து பிடிக்காது. நான் எத்தனை தடவை சொல்லுவேன் அப்படி பண்ணி சாப்பிட்லாம் நல்லா இருக்கும்னா கேட்க மாட்டார். அதுக்கப்புறம் முள்ளங்கி இருக்குல்ல, அந்த முள்ளங்கியும் வந்து இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சையாகவே கையில் இது பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க செய்யலாம், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ரொம்ப வெளிச்சமே இல்லை, அதனால் வந்து இருட்டாக இருக்குது.
ஃபுல்லாக மசாலா போட்டணுமா?
ம் போடுங்க போடுங்க. இங்கே கட் பண்ணியிருக்காரு. வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
यो के हो त्यो?
சில்லி பவுடர்.
यो के हो?
அது என்னன்னு தெரியல. சாம்பார் பொடி,
இந்த
மிளகாய், என்னது சில்லி குழம்பு மசாலான்னு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காரு. அது எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் கரெக்டாக போடுங்க,
உப்பு
நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
போதும் போதும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் தக்காளி தொக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. பட் எனக்கு வந்து சாப்பாடு கூட பிடிக்காது, ரொட்டி கூட ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு செஞ்ச சப்பாத்தி அண்ட் ரொட்டி ரெடி. கொஞ்சம் லேசாக வந்து சூடு பண்ணேன். ஸோ இன்றைக்கி எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இங்கே வந்து தக்காளி அண்ட் வெங்காயம் ஃப்ரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை ரொட்டி இருக்குது? ஒரு நாலஞ்சு ரொட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நிறையா செஞ்சிட்டோம். பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸு டீ கூடலாம் சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டதில்லை, ஆனால் நல்லாயிருக்கும் டீ கூட. சூப்பர். இதை கூட வந்து பச்சை மிளகா சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
पिसेर कस्तो दामी हुने थियो।
இவருக்கு வந்து கிரைண்ட் இது ஏதாவது மிக்சியில் அரைச்சி சாப்பிட்டா நல்லா இருந்திருக்குங்கிறாரு. சொன்னேன்ல உங்களுக்கு இந்த மாதிரி பண்ண இவருக்கு பிடிக்காதுன்ட்டு. இவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அருமை தெரியல, எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு இவருக்கு தெரியாது ஒன்றுமே. பாருங்க மூஞ்சி எப்படி இருக்கு. எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இவருக்கு பிடிக்காது, இவருக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிக்காது. அதனால் சண்டை வரும் அடிக்கடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். நான் சாப்பிட போகிறேன் morning breakfast roti and onion tomato fry.
पिसु त खान्ची हुँ अझै पिसिएलु म।
Friends, இவருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு பாருங்கள், மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்னத்த சொல்ல, நான் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி. அது வந்து தக்காளி சட்னி ஆயிடுச்சு. இது வந்து தக்காளி தொக்கு.
ரெண்டு பேரும் எப்படியோ சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொட்டி கூட வந்து வெங்காயம் பச்சை மிளகா ரொம்ப பிடிக்கும். பச்சை மிளகா வந்து இந்த பச்சை மிளகா எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீள் வாக்கில் இருக்கும்ல மெலிசா, அந்த மிளகா தான் பிடிக்கும். பட் இந்த மிளகா தான் கிடைக்கிது எப்பயுமே. அதனால் வந்து ஒரு பச்சை மிளகா ரொட்டி அண்ட் தக்காளி தொக்கு சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். நேற்று வச்ச சப்பாத்தி வந்து மறுநாள் காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் டீ கூட கூட சாப்பிடுவாங்க. பட் நாங்கள் வந்து அவ்வளோக்கா சாப்பிட்டதில்ல. டீ கூட நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். Bye friends, take care all of you.
I was built to last with the webs I'm weaving. I could change the past with all I'm achieving. Got my foot.